Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி lunch box recipe தக்காளி சாதம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாட்டு அரிசி தான். அதை நல்லா கழுவி ஊற போட்டுறணும். நல்லா ஊறணும், அரை மணிக்கூர் ஊறணும். இப்போது நான் ஒரு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். கூட ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா எல்லா இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரிசியும் கழுவி ஊறப்பட்டுலாம். அரை மணிக்கு ஊறணும் சாப்பாட்டு அரிசினால. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடணும். எண்ணெய் விட்டு காய்ச்சதும் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், நான் கரம் மசாலா எதுவும் போடலை. இப்போ இதில் இது ஒரு ரம்ப இலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலை இருந்தால் நீங்கள் போட்டுடுங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். அப்படின்னா தான் இந்த தக்காளி சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கி வரட்டு. பாருங்கள், நான் அந்த இலை ரம்ப இலைன்னு சொல்லுவோம்ல, இது நல்லா பிரியாணி வாசனை அடிக்கும் அந்த இலை. புதினா இந்த இலையெல்லாம் சேர்க்கண்டாம், இது போட்டால். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் எண்ணெயில் போட்டு வதக்கினா நல்ல கலராக இருக்கும் அந்த தக்காளி சாதம். இதில் ஒரு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு கூட ஒன்று கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இதில் நான் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான், வேறு எதுவும் சேர்க்கல, தனி மிளகாய்த்தூள் போதும். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விடணும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுருங்க, அப்படின்னா தான் அடி பிடிக்காது. நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா பச்சை வாசனை போட்டு நல்லா பச்சை வாசனை போயிட்டு இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி கீரையை போட்டுடலாம். இதுக்கு புதினா இலை எதுவும் போட தேவையில்லை, நம்ம ரம்ப இலை போட்டிருக்கோம். இங்கே ரம்ப இலை உங்கள்கிட்ட இல்லைன்னா நாலு அஞ்சு போல் புதினா இலை போடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா அதுவும் வதங்கி வந்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சா மூணு பெரிய தக்காளியை போட்டுருவோம். தக்காளி நல்லா வதங்கி வரணும், நல்லா மசிஞ்சு குழஞ்சி வரணும். பாருங்கள், மூடி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. மூடி வச்சா சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டீங்கன்னா இப்படி நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா மசிஞ்சு வரணும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னும் ஒரு நேரம் மூடி வச்சுருவோம். பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்துட்டு இப்போ இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தான், அதையும் போட்டு நீங்கள் நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா வறுத்து அரைச்சது தான், அதுக்கு தான் பச்சை வாசனை போகணுன்னு இல்லை, கொஞ்சம் ஒரு நிமிஷம் கிளறி விட்டால் போதும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
நல்லா வதங்கி வந்துட்டு இனிமேல் நம்ம தண்ணி விட்டுருவோம். ஒரு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி விடணும். நான் அந்த அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி விட்டு தான் வேக வைப்பேன். உங்களுக்கு அரிசி எவ்வளோ தண்ணி எடுக்குமோ அதே அளவு தண்ணி விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்து உப்பு போட்டுருங்க. அரை டீஸ்பூன் உப்பு போடு. இப்போ நல்லா கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு போடுங்க. இன்னும் கொஞ்சம் உப்பு தேவையாக இருக்குது, அதையும் போட்டுருங்க. கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் தண்ணியில். இப்போ நல்லா கொதிக்கிட்டு மூடி வச்சுருங்க. சீக்கிரமாக கொதிச்சிரும். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இப்போ நம்ம கழுவி ஊற வச்சுருந்த அரிசியை போட்டுருவோம். விட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போவும் கொஞ்சம் உப்பை பார்த்துருங்க. இப்போ கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம வெந்து வரைச்சுமே கரெக்டாக இருக்கும். ஒரு கொதி வந்த உடனே நம்ம மூடி வச்சிடலாம் குக்கரை. குக்கரை மூடி வச்சு லேசாக ஆவி வந்த உடனே நம்ம விசிலை போட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வரணும். கண்டிப்பாக மூ மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஏன்னா நம்ம ஒரு கப்பு அரிசி தான். மூணு விசில் வந்துட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷர் அடங்கின பிறகு திறக்கணும். பாருங்கள், மூணு விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷர் அடங்கியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள். அடியே பிடிச்சிருக்காது. நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வேக வைக்கணும். நம்ம ஒரு கப்பு அரிசி ஹை ஃப்ளேமில் வச்சா தண்ணி அப்படியே இழுத்து சீக்கிரமாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு எடுக்கணும். பாருங்கள், இப்போது சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆகிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி கீரையும் வச்சு பரிமாறிடலாம். பாருங்கள், டேஸ்ட்டை பார்த்துருவோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல்.